அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூவரும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற இடத்தை பொறுத்து ஜாதகருடைய கற்பனை திறன், ஜாதகருடைய கிரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். இப்போது சூரியன், புதன், சுக்கிரன் மூவரும் இணைந்து லக்னத்திலிருந்து 1ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த இடங்களில் இருந்தாங்கன்னா மூவருமே ஜாதகருக்கு கிரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். எந்த ஒரு செயல்லையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல், கலைத்திறன், அறிவு கூர்மை, புத்தி கூர்மை, நினைவுத்திறன், சாதுரியத்திறன் எல்லாமே சூப்பராக இருக்கும். எப்போது இந்த மூவரும் இணைந்து மேற்கூறிய பாவங்களில் இருந்தால். அது என்னென்ன பாவம்? 1ஆம் பாவம், 4ஆம் பாவம், 5ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், 9ஆம் பாவம், 10ஆம் பாவம், 11ஆம் பாவம். இந்த பாவங்களில் ஏதாவது ஒரு பாவங்களில் மூவரும் இணைந்து வலுவாக இருந்தார்னா ஜாதகருடைய கற்பனை திறன், நினைவுத்திறன், கிரியேட்டிவிட்டி எல்லாமே சூப்பர்பாக இருக்கும். இதில் சுக்கிரன் மட்டும் லக்னத்துலேருந்து 6, 8, 12 போயிட்டாருன்னா அந்த ஜாதகருடைய கிரியேட்டிவிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டால் முழுக்க முழுக்க நெகட்டிவ் வேல இருக்கும். சூரியனும் புதனும் மேற்கண்ட பாவங்கள்லேருந்து சுக்கிரன் மட்டும் 6, 8, 12 போயிட்டாருன்னா அந்த ஜாதகருடைய கிரியேட்டிவிட்டி இருக்கும், அது பாசிட்டிவாக இருக்காது, நெகட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். இதை மட்டும் வச்சு எடை போடக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் அந்த பாவங்களில் என்னென்ன கிரகங்கள் பார்க்குது அப்படிங்கிறத வச்சு பலன்கள் மாறும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதை தவிர ராகுவுடைய பார்வையோ கேதுவுடைய பார்வையோ இந்த கிரகங்களுக்கு இருந்தால் முற்றிலுமாக அந்த பலன் வேறுபடும் என்பதை நினைவில் கொள்ளவும். ஆக பொதுவான பலன் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. இருந்தாலும் மேற்சொன்ன அமைப்பில் கிரகங்கள் இருந்தால் ஜாதகருடைய நிலை அப்படித்தான் இருக்கும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் என்பதை கவனத்தில் கொள்ளவும். அவர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பெராமீட்டரை பொறுத்து பலன்களின் சதவீதம் கூடவோ அல்லது குறையவோ செய்யும் என்பதுதான் பொதுவான தன்மை. ஆக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து இந்த பலனை தீர்மானம் செய்து கொள்ளவும். பொது பலனை அப்படியே உங்கள் ஜாதகத்தில் பொருத்தி பார்க்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.